தனது குடும்பத்தினருடன் நெல்லை பாளையங்கோட்டை மனக்காவலன் பிள்ளை நகரில் உள்ள YMCA home வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பெ ஜான் பாண்டியன். தமிழகத்தில் ஏப்ரல் 19 இன்று இந்தியாவின் 18வது நாடாளுமன்ற தேர்தல் தமிழகம் முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் பெ ஜான் பாண்டியன் தனது குடும்பத்தினருடன் தற்போது நெல்லை பாளையங்கோட்டை மணக்காவலன் பிள்ளை நகரில் உள்ள YMCA home வாக்குச்சாவடியில் தனது குடும்பத்தினருடன் தற்போது வாக்கை பதிவு செய்து வருகிறார். நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு மணி நிலவரப்படி 38.23% வாக்குகள் தற்போது வரை பதிவாகியுள்ளது.